Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara street ல இருக்க சென்னை சில்க் தாங்க வந்திருக்கோம். அப்படி இப்படின்னு பொங்கல் முடிஞ்சாச்சு. பொங்கல் முடிஞ்சோன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் சீசன் ஆரம்பிச்சிடும். ஸோ முகூர்த்தத்துக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் கலெக்ஷன்ஸ் பட்டு சாரீஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா? அதனால இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸ் தாங்க பார்க்க போறோம். அதுவும் எல்லாம் முகூர்த்தம் கலெக்ஷனுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ். நிறைய சாரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப்லையும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப்ல இந்த மாதிரி மிக்சடாக போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணலாம். இல்லை கால் பண்ணி நீங்கள் வந்து பேசிக்கலாம். அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதில் காட்டுற கலெக்ஷனை தவிர இன்னும் வேறு ஏதாவது நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் அவங்க அரேஞ்ச் பண்ணுவாங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. வெட்டிங் சீசன் அப்படிங்கிறதுனால நம்ம சென்னை சில்கில் எக்கச்சக்கமான கூட்டம் வர ஆரம்பிச்சாச்சுங்க. இன்னைக்கு நம்ம வெட்டிங் சீசனுக்கு தகுந்த மாதிரி சில்க் சாரீஸ் தாங்க நிறைய பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நான் பியூர் சில்க்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக செக் அவுட் பண்ணுங்கள். சூப்பரான சாரீஸ்லாம் போட்டிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு அழகாக முகூர்த்தம் கலெக்ஷன் தான். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீஸ் இந்த சாரீஸ் தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் சாரீஸு. ரொம்ப லோ பட்ஜெட், ஒரு மீடியமாக தான் இருக்கும். உங்களுக்கு வாங்கக்கூடிய விலையில இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. Seven thousand four ninety five இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. பியூட்டிஃபுல்லான ஒரு ரெட் அண்ட் கோல்டில் செம்ம அழகாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் கலெக்ஷன் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு முகூர்த்தம் கலெக்ஷன் வேணும்னா இந்த டைப் ஆஃப் சாரீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் ஹை ரேஞ்சில் போட்டிருப்பேன். Pure silk sarees plus அது வந்து முகூர்த்தம் கலெக்ஷன். ஆனால் இதுவுமே அப்படிதாங்க இருக்குது. ஆனால் ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் தௌசண்ட் ரேஞ்சில் தான் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா அப்படியே முகூர்த்தம் கலெக்ஷன் தான். நீங்களே சொல்லுங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். நல்லா கிராண்டாக இருக்குது பார்க்க, அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது அழகான ஒரு red colour saree, red with கோல்டுங்க. அது என்னமோ ரெட் வித் கோல்டு பார்த்தோன்னா டக்குன்னு நம்மளுக்கு எடுக்கணும்னு தோணுது. சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான முகூர்த்தம் கலெக்ஷன் அப்படின்னு தாங்க சொல்லணும். இது மட்டும் இல்லைங்க, என்னமோ இன்னைக்கு நிறைய ரெட் சாரி எனக்கு காட்டின மாதிரி நானே ஃபீல் பண்ணேன். ஏன்னா முகூர்த்தம் அப்படின்னாவே கண்டிப்பாக ரெட்டு தானே அதில் ஸ்பெஷல். அதனாலயோ என்னமோ தெரியல, என் கண்ணுக்கும் அதுதான் நிறைய தென்பட்டுச்சு. ப்ளஸ் ஒரு நிறைய நான் அதுதான் எடுத்திருக்கேன். ஸோ அதுதான் நம்ம பார்க்குறோம். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நல்லா நீட்டாக இருக்கும். வேர் பண்ணீங்கன்னா பாடி ஃபுல்லாக உங்களுக்கு குட்டி குட்டி புட்டாஸ், மேலே உங்களுக்கு அழகாக சின்ன சின்ன புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. அதை தவிர டபுள் சைட் ஜரி பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பார்டர். செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். ரெட் வித் கோல்டுங்கிறது ஒரு தனி அழகுங்க. அடுத்தது இந்த சாரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டிக் டைப்ல இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா nine thousand nine ninety five வருதுங்க. சில பீப்புள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு இருக்கிற கோல்டு வந்து விரும்ப மாட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன்டிக் கோல்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆன்டிக்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு காப்பரிஷாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஜரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் ஜரி, காப்பர் ஜரி மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு பட்டு சாரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் சில்க்குங்க.
ஸோ இதில் இந்த மாதிரி டைப்பையும் அவங்க நிறைய வச்சிருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. நிறைய சாரீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் நிறைய வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டார்க் மரூன் வித் க்ரீனில் ஒரு சூப்பரான ஒரு காம்போ. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து நல்லா ஜுவல் போடும்போது உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியுங்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு டார்க் கலர் ஷேடுக்குலாம் நீங்கள் ஜுவல் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம வைப்ரண்ட்டான ஒரு மஸ்டர்ட் எல்லோ வித் பிங்க்ல பார்க்குறோம். எல்லோ அப்படின்னாவே அது வந்து ஒரு bright super vibrant colour. But அது கூட பிங்க் சேரும்போது இன்னும் அழகாக இருக்கு. Seven thousand nine ninety five இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. அதுவும் மஸ்டர்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் வச்ச மாதிரி பக்காவான சாரி, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இதுவும் நீங்கள் வந்து முகூர்த்தம் ஒரு ஒரு என்கேஜ்மெண்ட் இந்த மாதிரி கூட வேர் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க்கு, அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. டபுள் சைட் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ஜரி போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. நெக்ஸ்ட் எல்லாருக்கும் பிடிச்ச பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான ஒரு colour combo nine thousand nine ninety five இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே ஜரி பேட்டர்ன், அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னில் ஜரி ஒர்க் இருக்கு. நல்ல அழகான ஒரு பீச்சிஷ் பிங்க் அப்படின்னு சொல்லலாம். பீச் வித் பிங்க் ஒரு ஃபேண்டா வித் பிங்க் எப்படி வேணாலும் சொல்லாங்க. ஃபேண்டான்னு சொல்றதை விட ஒரு பீச் வித் பிங்க்னு தான் சொல்லணும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. சான்ஸ்லெஸ், நல்ல ரிச் அண்ட் ராயலாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் முகூர்த்தம் கலெக்ஷனாகவே நம்ம யூஸ் பண்ணலாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு பிளவுஸும் உங்களுக்கு பிங்க்ல வந்துடும். செம்ம பியூட்டிஃபுல் சாரீங்க. பார்த்தோன்னே டக்குன்னு பிடிக்கும் அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். அடுத்தது நம்ம பார்க்குறது ரெட்டில் தாங்க பார்க்குறோம். ரெட் வித் க்ரீன்னு நினைக்கிறேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா eight thousand nine ninety five வருது. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு கொடி பேட்டர்னில் நல்ல கோல்டன் கலர் ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்குங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான Pure Silk saree தான் இது எல்லாமே. அழகான க்ரீனுங்க, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்போ அப்படின்னு சொல்லலாம். ரெட் வித் க்ரீனுங்கிறது எப்பவுமே ஆல் டைம் ஃபேவரட் எல்லாத்துக்குமே. நல்ல அழகான முகூர்த்தம் தான். சொன்ன மாதிரி ஃபுல்லாக ரெட்டாக வருது பார்த்தீங்களா. இது ஒரு ரெட் சீரீஸ்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு பார்த்தோன்னே ரெட்டை எடுக்காமல் இருக்க மனசே வர மாட்டேங்குதுங்க. ஏன்னா அவ்வளோ பிரைட்டாக வைப்ரண்ட்டாக இருந்துச்சு. அடுத்தது ஒரு ஆன்டிக் பேட்டர்னில் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்லே ஒரு சாரி, அதே மாதிரி க சாரி தாங்க இது. நைன் தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ்க்கு ஒரு ஆன்டிக் பார்டர் அண்ட் ஆன்டிக் டைப்பில் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அழகான மஸ்டர்ட் வித் மரூனில் செம பியூட்டிஃபுல்லான சாரி. இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்லா வைப்ரண்ட்டாகவே இருந்துச்சு. ஸோ அதை நான் சொன்னேனே, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பளிச்சுன்னு இருக்கிற கோல்டு பிடிக்கல அப்படின்னா இந்த ஆன்டிக் டைப்பில் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும், சட்டிலாக இருக்கும். வேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ராயலாக தெரிவிங்க, ரிச்சாக தெரிவிங்க. அந்த மாதிரி ஒரு சாரி தான் இது.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச magenta colour saree. Seven thousand இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. பட் அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி ஃபைவ் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு இந்த சாரியை கொடுக்குறாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கலருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பட்டு சாரி அப்படின்னு எடுக்கணும்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு முகூர்த்தம் கலெக்ஷன் தான். பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. அந்த மேலே இருக்க புட்டாஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. லீஃப் டிசைன்லாம் ஒரு பீகாக் ஃபெதர் மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு சாரி. அதை தவிர ஃபுல்லாகவே ஜரி பேட்டர்ன்ல நல்லா ரிச்சான ஒரு சாரீங்க. பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு கோல்டன் புட்டாஸ் வச்ச மாதிரி பல்லுவும் கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீங்க. பட் இது சிங்கிள் கலர் சாரி தான். இது வரைக்கும் நம்ம நிறைய டபுள் கலர் சாரி பார்த்தோம் இல்லையா? இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் சாரி. பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. சிங்கிள் கலர் அப்படிங்கறனால இங்கே கான்ட்ராஸ்டாக கூட பிளவுஸ் வேர் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான நியூட் ஷேடுங்க. லைட் ஷேடு உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக அந்த சாரி உங்களோட ஃபேவரட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அழகான நியூட் ஷேட் வித் கிரீன் காம்போல மினிமமான பார்டர் போட்ட மாதிரி பாடி ஃபுல்லாக ஜரி பேட்டர்ன்ல ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. பல்லுவும் கிரீன்ல பிளவுஸும் கிரீன்ல வரும். அட்டகாசமா இருந்துச்சுங்க. வேர் பண்ணீங்கன்னா செம்ம ராயலா தெரிவிங்க, அந்த மாதிரி ஒரு சாரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா mustard with purple border six thousand four ninety five. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இன்னைக்கு நான் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே முகூர்த்தம் சாரீஸ் தான் காமிச்சிருப்பேன். பட் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட்லாம் இருக்கும். ஸோ நல்ல அழகான மெஜந்தா, ஐ மீன் ஒரு மஸ்டர்டு வித் மெஜந்தா கலர்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. ரொம்ப நல்லா இருக்குங்க. வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நீட்டா இருக்கும். ஏன்னா கஜ கஜ நிறைய ஒரு ஃப்ளவர்ஸ் எதுவுமே இல்லைங்க, வெறும் ஜரி மட்டும்தான் சூப்பரா இருக்கு. அடுத்தது நீங்க பாக்குறது அழகான ஒரு முகூர்த்தம் கலெக்ஷன் தான் பாக்குறீங்க. நைன் தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ்க்கு பியூட்டிஃபுல்லான ஒரு ரெட்டுங்கனால இது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு டல் ரெட் அப்படின்னு சொல்லலாம், ஒரு டொமேட்டோ ரெட் அப்படின்னு கூட சொல்லலாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். அது மேல அந்த பாடியில இருக்க டிசைன், செல்ஃப் டிசைன் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி நல்ல ரிச்சான பல்லு கொடுத்துருக்காங்க. மினிமமான பார்டர், செம்ம பியூட்டிஃபுல் சாரீங்க. அட்டகாசமா இருக்கு. ஒரு சைட் பெரிய பார்டர் அண்ட் ஒரு சைட் சின்ன பார்டர். ரொம்ப கியூட்டா இருக்குங்க சாரி. ஸோ எனக்கு நிறைய ரெட் ரெட் கலர் நமக்கு நிறைய கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா green seven thousand nine ninety ஃபைவ்க்கு இந்த சாரி நல்ல ஒரு பேரட் க்ரீன்ல பியூட்டிஃபுல்லான சாரி. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு கொடி பேட்டர்ன்ல உங்களுக்கு ஜரி ஒர்க் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் பிங்க்ல தான் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா கிராண்டான கலெக்ஷன் தான். ரொம்ப அழகா இருக்கு. நிறைய சாரீஸ் நல்லா இருக்குங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய ஆஃபர்லயும் நான் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். ஆல்ரெடி போட்ட வீடியோ கண்டிப்பா செக் அவுட் பண்ணுங்க. ஸோ முகூர்த்த சீசனுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு, நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, கண்டிப்பாக வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. இதை தவிர பொங்கலுக்கு அப்புறம் நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க நார்மல் சாரீஸ்லாம், அதுவும் மறக்காம நீங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. அடுத்து நீங்க பாக்குறது ஒரு ட்ரெடிஷ்னல் காம்போ தான், ஒரு ரெட் வித் மஸ்டர்ட்ல பாக்குறீங்க. இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. எனிவே நீங்க டேரக்டா வந்து விசிட் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.